கோவை தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைதை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட தவெகவினர் கைது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் இன்று ஆளுநரை சந்தித்தார். அதனைத் தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக நடைபெறும் பல்வேறு குற்ற செயல்களை குறிப்பிட்டு கல்லூரி மாணவிகளுக்கு அண்ணாவாகவும் அரணாகவும் இருப்பேன் என ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை தமிழகம் முழுவதும் உள்ள தவெகவினர் பொதுமக்களுக்கும் குறிப்பாக பெண்கள், கல்லூரி மாணவிகளுக்கு வழங்கி வருகின்றனர். அந்த கடிதம் அனுமதியின்றி வழங்கப்படுவதாக கூறப்படும் நிலையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை சென்னை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்பட்டதை கண்டித்து கோவை மாநகர தமிழக வெற்றி கழகத்தினர் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திரண்டு கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திடீரென அவர்கள் ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து போராட்டம் மேற்கொண்டதால் காவல்துறையினர் அனைவரையும் கைது செய்தனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பரபரப்பான சூழல் நிலவியது.
வரக்கூடாதுங்கிறது நாங்க நிக்கிறோம் சார்.
மகளிருக்கு சேஃப்டி இல்லைன்றதுனால தானே சார் இங்க வந்து நின்னுட்டு இருக்கோம் நாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான். இன்னும் 6 மணிக்கு மேலே பண்ணக்கூடாதுன்னு கேட்டாங்க, அதுக்காக சொல்றேன். சரி, அப்படியே இருங்க, அப்படியே அப்படியே. ஏ தள்ளிக்குமா.
நம்பிக்கை கொடுக்கும் ஒவ்வொரு செயலும் நாங்கள் இனிமேலும் தொடர்ந்து கொண்டே இருப்போம்.
அப்படியே வெஹிக்கிள் வருதுங்களா?
இதுக்காக எந்த எந்த அச்சுறுத்தலுக்காக நாங்கள் பின்வாங்கவும் மாட்டோம், தயங்கவும் மாட்டோம் என்று உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். பெண்களை பாதுகாக்க தவறிய அரசை கண்டிக்கிறோம். பாதுகாப்பு தவறு அரசை கண்டிக்கிறோம். பாதுகாப்பு செய்ய தவறிய தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
உள்ள போங்க.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
எங்க சார், எங்க போனா எங்க சார்
எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஒரு தேர்தல் இருந்தா பெண்களை பத்தி, பெண்களுக்கு நடந்த கொடுமைகளை பத்தி பேசுறாங்க.
இவங்க பாதுகாப்பான
என்ன தப்பா இருக்கு?
என்ன ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கல.
நோட்டீஸ்ல என்ன தப்பா இருக்கு? லேடிஸ் பாதுகாப்பு பேசுறது ஒரு பெரிய குத்தம்னு தப்பா இதுல அரச பத்தி ஒரு வார்த்தை கூட அந்த நோட்டீஸ்ல அரச பத்தி எதுவும் பேசவே கிடையாது.
இதை எல்லா காலிகளுக்கும் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு வேண்டி நாங்க வந்துட்டோம்.
அப்ப எப்படி வந்து நீங்க அரச பத்தி பேசியிருந்தா நீங்க இத பெண்களுக்கான பாதுகாப்பை பத்தி தானே பேசியிருக்காரு.
நாங்க என்ன சார் பண்றது நாங்க?
ஏறி ஏறிங்க, இன்னொரு பொண்ணுங்க. வேற யாராவது இருக்காங்களா அரசுக்கு? ஏறி ஏறிங்க தம்பி. பாடியார் தம்பி, பாடியார் போட்டு வா. பாடியார் நீங்க போய் கூட்டு.
பெண்கள் மற்றும் கல்லூரி பள்ளி மாணவிகளுக்கு பாதுகாப்பு வழங்க தவறிய தமிழக அரசை விமர்சித்தும் இன்று நடக்கின்ற அவலத்தை சுட்டிக்காட்டியும் பெண்கள் கல்வி கற்க வேண்டும், அவர்கள் எதிர்கால கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக தளபதி அவர்கள் இன்று அவருடைய மனதில் பட்ட உண்மையான விஷயத்தை வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம் நாங்கள், நீங்கள் வந்து கல்வியை தைரியமாக வந்து கல்வி கற்க வாங்க, உங்களுக்கு எந்த விதத்துலையுமே தமிழக வெற்றி கழகமும் நானும் இருப்பேன்னு சொல்லி தளபதி அவர்கள் வந்து அவருடைய மனப்பூர்வமான அறிக்கை கொடுத்திருந்தார். அந்த அறிக்கையை எல்லா மாணவ மாணவிகளுக்கு சென்று அடைய வேண்டுங்கிறதுக்காக எல்லா பகுதியில் இருக்கிற எங்களுக்கு கழகத்தை சேர்ந்த தோழிகள் எல்லா பள்ளிகளுக்கும் எல்லா கல்லூரியில் இருக்கிற மாணவிகளுக்கும் போய் சென்று இதை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதற்கு அவங்கள வந்து கைது செஞ்சுருக்காங்க. அவங்கள பார்க்க சென்ற எங்கள் மாநில பொதுச்செயலாளர் அவர்களையும் இன்னைக்கு கைது செஞ்சுருக்காங்க. அவங்கள இதற்கு காரணமான அரசையும் அதிகாரிகளையுமே கண்டித்து இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய வந்திருக்கிறோம். கைது செய், கைது செய்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். குற்றவாளியை இன்னும் அரெஸ்ட் பண்ணவே இல்ல. நிரபராதி. நாங்க கூட்டத்துக்கு வந்த எங்களை அரெஸ்ட் பண்ணி என்ன சார் பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். சார், அது யார் அந்த சாருன்னு முத கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனா இங்க வந்து நாங்க வந்து இந்த பேப்பரை கொடுத்தா உடனே அரெஸ்ட். என்ன இது? இது ஒரு தப்பான வார்த்தை இல்ல. இந்த கவர்மெண்ட் கண்டிச்சு ஏதோ ஒரு தப்பான வார்த்தை இதுல வந்திருக்கா கூட இருக்கும் அப்படின்னு சொல்றது ஒரு தப்பா? தமிழ்ச்செல்வி.
வெளியே வாங்க வாங்கன்றீங்க, வந்தா இப்படி ஆளாளுக்கு கதறீங்க, பண்ண விட மாட்டேங்கிறீங்க.
ஆளாளுக்கு
அப்புறம் எப்படிங்க எங்க மற்ற நாட்டில் போயிட்டு இல்லை மற்ற மாநிலத்தில் வர பொண்ணுங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எல்லாரும் குரல் கொடுக்குறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பொண்ணுங்களுக்கு நாங்கள் தானேங்க குரல் கொடுக்க முடியும். அதை விட்டு நீங்கள் போங்க போங்கன்னா பெண்களுக்குன்னா பெண்கள் தாங்க வருவாங்க. ஆம்பளைங்க எங்களுக்கு அரணா இருப்பாங்க. எங்கள் தளபதி சொன்ன மாதிரி அண்ணனாவும் அரணாவும் இருப்பாங்க எல்லாரும். ஆனால் அவங்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்க வரோம். தயவு செய்து எங்களோட பொருளை விடுதலை செய்யுங்க, தயவு செய்து சொல்கிறேன், சரிங்களா? தேன்மொழி.
சேஃப்டிக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் பேசுகிறோமே தவிர வேற எதுக்காகவும் கிடையாது. நல்லது பண்ணுறதுக்கு இங்கே எங்கெங்க காலமே இல்லாமல் போயிடுச்சு. எப்போ இப்போ பெண்கள் சேஃப்டியாக வந்துட்டு நாங்கள் வெளியில் வருவோம்? நானும் காலேஜ் படிச்சிருக்கேன் தான். இப்படி ஒரு காலேஜ்குள்ளேயே இந்த மாதிரி அசிங்கம்லாம் நடக்குது. என்னது இது? ஆளுங்கட்சியோட உதவி இல்லை, அதாவது ஆளுங்கட்சியோட இருக்கும் அப்படிங்கிற தைரியம் இல்லாமல் அவர் இதெல்லாம் பண்ணியிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நிச்சயமாக கிடையாது. அப்போ எல்லாரும் எல்லாத்துக்கும் உடந்தையாக தான் இருக்கீங்க. பெண்களை இப்போ எப்போ சேஃப்டியாக நாங்கள் எந்த டைம்னாலும் வெளியில் வர்றது? விஜய் அண்ணா பேசக்கூட இந்த ஜனநாயக நாட்டில் விட மாட்டேங்கிறீங்க. நாங்கள் என்ன தப்பு பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல. எங்கள் பொதுச் செயலாளர் எப்போ விடுவிக்கப்படுவார்னு எங்களுக்கு தெரியாது. அது வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். எந்த வித தடங்களும் இல்லாமல் கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணி நீங்கள் என்னைக்கு தூக்கில் போடுவீங்கன்னு உங்களுக்கு தெரியல. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வந்துட்டு என்ன என்ன பெண்களுக்கான ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சின்னு சொல்கிறீங்க. என்னைக்கு பெண்களுக்காக ஆட்சி பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
அடுத்த கட்ட போராட்டம் எங்களுக்கு தலைமையில இருந்து என்ன சொல்றாங்களோ நாங்கள் அதை நிச்சயமா பண்ணுவோம். பெண்களாகிய நாங்கள் என்னைக்கும் பெண்களுக்காக நிற்போம். என் பேர் வைஷ்ணவி.
ரைட்.